Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Pasipparuppu Venthaya Keerai Koottu. மண் சட்டியில் பாசிப்பருப்பு மூங்குதால் சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, இதை போட்டு கொஞ்சம் எண்ணெயும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா குழைய வந்துருச்சு. மண்பானையில் வேக வைக்கிறது நமக்கு ருசி கொடுக்கும். அதே சட்டியை மறுபடியும் வச்சுருக்கேன். இந்த பருப்பில் தண்ணி இருந்தால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் பத்து, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, பூண்டு நாலு, தக்காளி ரெண்டு பழம். வெந்தயக்கீரையை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். உப்பு போட்டு ஒரு தடவை கழுவணும், மறுபடி ரெண்டு தடவை தண்ணியில் கழுவணும். அதில் நிறையா மண் இருக்கும். வேரை எடுத்துட்டு இந்த மாதிரி இலையை போட்டிருக்கேன். ரொம்ப வேர் போட்டால் சாப்பிட்றப்ப குச்சி குச்சியாக தெரியும், அதனால் இலையை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் சாம்பார் தூள். ஓப்பன்லேயே கொதிக்கட்டும், அப்புறம் மூடி போடலாம். அப்போ தான் அந்த பசுமை மாறாமல் இருக்கும். எடுத்தோடனே மூடி போட்டால் கருத்துரும். கருக்காமல் இருக்க ஒரு பிஞ்ச் சர்க்கரை போடலாம். கீரை தண்ணியில் நல்லா மூழ்கிருச்சு. கேப் விட்டு மூடி வைப்போம். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இது போல் லேசாக பிரட்டி விடலாம். இப்போ நல்லா கொதி வருது. கீரை வெந்திருக்கும். வெந்தயக்கீரையெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். வேக வச்சா பருப்பை ஊற்றிடலாம். கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். கொதி வந்தால் சரியாக இருக்கும். ஒரு நிமிடம் கொதிக்கட்டும். பருப்பு கொதி வருது. தேவையான அளவு உப்பு, பெப்பர் பவுடர் கால் டீஸ்பூன், தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன். தேங்காயை நம்ம போடுறப்ப அந்த கீரையில் இருக்க கசப்புத்தன்மை போயிடும். ஒரு கொதி நல்லா வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன், கடலெண்ணெய் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு பிஞ்ச் வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு பிஞ்ச், வரமிளகா ரெண்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தாளிச்சதை கொட்டிடலாம். இனி மறுபடியும் கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாசிப்பருப்பு வெந்தயக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வெந்தயக்கீரை ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். சம்மரில் நம்ம இதை வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை சேர்த்தலாம். நம்ம தான் குழந்தைங்களுக்கு சாப்பிட சொல்லி கொடுக்கணும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.